ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா மூணாம் தேதி அன்னைக்கு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை, பித்ருக்களுக்காக கொடுக்கப்பட்ட தினம். அதனால் வந்து பித்ருக்கள், அதாவது தாய் தகப்பனார் இல்லாதவாளுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக குலம் நல்லபடியாக விருத்தியாகவும் வளரவும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்ல போன போனோமேனால் விநாயக சதுர்த்தி, அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம். விநாயகர் சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். இது தமிழ்நாட்டில் பாலகங்காதர திலகர் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இந்தியா மொத்தமே கொண்டு வந்தார். அதை அதன் மூலியமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு, அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் தன்மை, இது எல்லாத்தையும் வந்து ஊட்டக்கூடிய வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக கொண்டாடப்பட்டது, கொண்டாடப்படுகின்றது. கண்டினியூஸாக இது கொண்டாடப்படும். இதில் வந்து பார்த்தாலேனால் இந்த வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது மகாராஷ்டிரா, இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதாவது அந்த விநாயகர் பூஜையை ஆரம்பித்ததுலேருந்து அவரை கொண்டு போய் க இதில் கரைக்கிற வரலும், கடலில் கரைக்கிற வரலும் கிட்டத்தட்ட அந்த சண்டே அன்றைக்கி எல்லாம் பார்த்தோன்னா என்டையர் மரைன் டிரைவ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். எங்கேயுமே வண்டி கிண்டி எதுவும் போகாது. பல லட்சம் பீப்புள் வந்து விநாயகரை இது பண்ணிட்டு போவாள்.
ஸோ பெரிய ஏற்றமான விஷயம். இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் விநாயகர் சதுர்த்தி. அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். அதாவது இப்போ இப்போ ப்ரீவியஸ் மந்த் பார்த்தோம்னா ஆடி மாதம், அப்போ வந்து கடவுளுக்குன்னு கொடுக்கப்பட்ட பண்டிகை மட்டும்தான் இருக்கும். அதாவது வீட்டு விசேஷங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. அதனால் ஆவணி மாதத்தில் வீட்டு விசேஷங்கள் ஆரம்பம். அதுவும் வந்து விநாயகருக்கு முதல் பூஜை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாருக்குமே போய் விநாயகரை போய் சேவிச்சுட்டு வர்றது, அவருக்கு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த விநாயகர் சதுர்த்தி, அதாவது சதுர்த்திக்கு அப்புறம் வந்து அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லா விதமான வளர்பிறையில் வர்றதுனால எதை வேண்டினாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டி எல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி என்னைக்கு வருது? ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. ஏழாம் தேதி அன்னைக்கு. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது. சாம உபாகர்மா வருது. சாமவேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள், பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாமவேதக்காரெல்லாம். இந்த வாரத்தில் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷி பஞ்சமி. அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இதுதான். ஏன்னா பெரிய விசேஷம் சொல்லக்கூடியது ஆவணி அமாவாசை, சாமவேதக்காரர்களுக்கு வந்த கூட வரக்கூடிய இது, அதாவது உபாகர்மா. அதற்கு பிறகு வந்து விநாயகர் சதுர்த்தி, இந்த மூணுமே வருது. இந்த வாரம் பெரிய ஏற்றமான வார வாரமாகவே இருக்க போகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் மதிகாரகன், அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மனக்லேசம் ஏற்படும், தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் வந்து ச முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில், சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்னா வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும்.
சரி, இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, அதாவது மோஸ்ட் ஆஃப் the people எங்கிட்ட வர்ற பார்த்தாலேனால் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிற வாழ்க்கை எல்லாமே என்ன நட்சத்திரம், எந்த லக்னம், எந்த ராசி அப்படின்றதே வந்து அவளுக்கு தெரியாமல் வந்து ஒன்றும் ப்ரீவியஸ் ராசியோ இல்லை அடுத்த ராசிக்கோ வந்து அவள் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாள். அதாவது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் துலாத்துலேயும் வரும், விருச்சிகத்துலேயும் வரும். அதனால் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, பாத சந்திகள் என்ன இருக்குது, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றா போல் அவளுடைய தசாபுக்திக்கு ஏற்றா போல் பலன்களும், இன்றைய கோல்சார வகையில் என்ன பலன்களும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்குண்டான எளிய பரிகாரம். ஏற்கனவே நான் வந்து செலவில்லா பரிகாரம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ பாருங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன அப்படின்னா ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதாவது நீங்கள் விரும்பிய அதாவது கா விரும்பிய கா எதிர்பாலினத்தவரை கண்டிப்பாக மறுமண அதாவது திருமணத்திற்கு பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீட்டினுடைய சம்மதத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால உங்களுடைய தந்தையை தாண்டி நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால சிறிது போட்டிகளில் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த இது சர்க்கரை போன்ற வியாதிகள் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ஏ சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் பின்னடைவை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் வீட்டிற்காக கடன் ஒன்று அதிகமாக வாங்கக்கூடிய, வீடு மனை வாங்கக்கூடியதும் அதை தவிர வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதற்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள்லாம் நிறைய இருக்கும். நிறைய அதாவது ரெண்டு மூணு தொழில்கள் செய்வீங்க. அப்படி செஞ்சாலும் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் ஒரு ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் நாலாம் தேதி இரவு ஒரு பத்து பத்தரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல சந்திரன், சூரியன் மற்றும் புத பகவானோடு சேர்ந்திருக்கிற சப்தமாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த நான்கு இடத்தினுடைய கிரகங்களும் இருக்கிறதுனால பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து இந்த ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அக்கௌண்டிங் ஜாபில் இருக்கிற வாழ்க்கை, அக்கௌண்டிங் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம். கல்வித்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர இந்த ஆலயம் வழியாக, அதாவது கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்கிற வாழ்க்கை, கோவில்களில் இருக்கிற வாழ்க்கை, கோவில்களில் வேலை செய்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதாவது நாலாம் தேதி இரவு பத்து மணியிலிருந்து ஆறாம் தேதி நாலாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து ஆறாம் தேதி இரவு பத்து மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பத்தாம் இடத்துல. சுக்கிரன், கேது மற்றும் சந்திரன். எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தொழிலுக்காக. அதை தவிர வெளிநாட்டிலிருந்து திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல போகும்பொழுது, அதாவது ஆறாம் தேதி இரவு ஒரு பத்து மணி பத்தரை மணியிலிருந்து ஒன்பதாம் ஒன்பதாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான், எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணம் வரும் வரும். ஷேர் மார்க்கெட்டு, அதை தவிர வந்து விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க, அதை தவிர தென்னை, பனை இந்த மாதிரியான எஸ்டேட் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் பண வரவு, அதன் மூலியமாக அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ஸு ப்ராடியூஸ் மூலியமாக திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குவீங்க. யார் கூடயும் போட்டி போடாதீங்க. உடல் நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்குங்க. இது மூணும் சேலியன் ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பார்த்து சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.